ஒரு சமயம் என்னாச்சு, இந்த கதை நம்மளாம் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் அசுரர்கள், இந்த பக்கம் தேவர்கள் என்ன பண்ணா மத்து மாதிரி கடைஞ்ச அது விஷம் வந்து வாசுகி பாம்பு விஷத்தை கக்கித்து அப்புறமா அதில் பிரதோஷ கதைகள்லாம் இருக்குது, அது உள்ளே போக வேண்டாம். அப்போ என்ன ஆச்சு, கடைசியாக அமிர்தம் வந்துருத்து. அமிர்தம் வந்த உடனே அதை விஷ்ணு தான் கொடுக்குறார். பெண் வடிவில் மகாவிஷ்ணு தான் என்ன பண்ணுறார், அதை வந்து கொடுக்குறார். கொடுக்கும் பொழுது என்னாச்சு, ஓ அசுரர்களில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம உருவத்தை மாற்றிண்டு தேவர் மாதிரி மாறிண்டு என்ன பண்ணிடலாம், அந்த பக்கம் போய் வரிசையில் நின்று வாங்கி குடிச்சிடலாம் அப்படின்னு திருட்டுத்தனம் பண்ணி எந்த வரிசையில் தேவர்கள்லாம் நிற்கிறாளோ அசுரன் என்ன பண்ணிட்டான், ஒருத்தன் மட்டும் கிளம்பி போய் யாருக்கு தெரியாமல் அங்கே நின்றுட்டான். நின்ன உடனே வாங்கி வாங்கி குடிச்சுட்டே இருக்கா, வரிசையாக வரா. இந்த அசுரனும் கிட்ட வரும் பொழுது ஒருத்தர் வந்து போட்டு கொடுத்துட்டார் மகாவிஷ்ணுட்ட. மகாவிஷ்ணுவே கொடுக்காதீங்க, இது யார் கிடையாது, தேவர் கிடையாது, இது அசுரன் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே கொஞ்சோண்டு அமிழ்தத்தை கொடுத்து அவர் குடிக்கும் பொழுது கழுத்துக்கிட்ட போயிடுது. கழுத்துக்கிட்ட போய் மகாவிஷ்ணு சொன்ன உடனே மகாவிஷ்ணுடைய சக்கரத்தில் என்ன பண்ணுறாரு, உடனே டமால்னு கழுத்தை வெட்டி விடுறார். கழுத்தை வெட்டின உடனே தலை தனியாகவும் உடம்பு தனியாகவும் போய் விழுந்துடுறது. அந்த அமிர்தத்துக்கு இருக்கக்கூடிய அம்சம் என்ன, அது உள்ளே போயிடுத்துனா அது எந்த பகுதியில் பட்டிருக்கோ அந்த பகுதிக்கு என்ன கிடையாது, சாவு கிடையாது. அது ஒரு வேளை முழுசாக குடிச்சு உடம்பு பூரா பரவி இருந்ததுன்னா அந்த அசுரனுக்கு என்ன இல்லாமல் போயிருக்கும், இறப்பே இல்லாமல் போயிருக்கும். ஆனால் கழுத்துக்கிட்டே இருக்கும்போது மகாவிஷ்ணு என்ன பண்ணார், வெட்டிய காரணத்தினால கழுத்துக்கு மட்டும் சகாத வரம் வந்துருத்து. இந்த பக்கம் தலை கிடக்க, இந்த பக்கம் உடம்பு கிடக்க, அந்த உடம்பு மட்டும் கிடந்ததில்ல முண்டமா, அதோட தலையில் பாம்பு முளைச்சுடுத்து. இந்த பக்கம் தலை மட்டும் கிடந்ததில்ல, அதோட உடம்புல பாம்போட வால் முளைச்சிடுத்து. இதுதான் ராகு கேது அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்மளாம் என்ன பண்ணுறோம், துணை கிரகங்களாக பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதுக்கும் சந்திரனுக்கு என்ன சம்பந்தம்? போட்டு கொடுத்தது யார் தெரியுமா? சந்திரதேவன். இது மாதிரி வரிசையில் நிற்கிறதே இந்த அசுரன் நிற்கிறான்னு போட்டு கொடுத்ததே சந்திரதேவன் தான். அதனால தான் என்ன சொல்லித்தான் அந்த இடத்துல ராகுவும் கேதுவும், இனிமே நீ எங்கே போறியோ உன்னை அப்பப்போ நான் வந்து கவ்வுவேன், உன்னை நான் கிரகணப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாலாம். அந்த முரண்பாடுகள் இருந்தும் ரெண்டு பேருக்கு என்ன இல்லை, ஒத்துமை கிடையாது. இருந்தாலும் தலையிலே வந்து பிறைச்சந்திரனையும் கழுத்தில் வந்து பாம்பையும் வச்சுட்டு இருக்கார். இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த தலை பிறைச்சந்திரன் மாதிரி இருக்குல்ல, அதுதான் மாமியார்னு வச்சுங்கோ. கழுத்தில் ஒரு பாம்பு சுற்றி இருக்குல்ல, அதுதான் மருமகன்னு வச்சுங்க. என்னைக்கா இருந்தாலும் என்ன உண்டு, ரெண்டுத்துக்கும் முரண்பாடு உண்டு. இதுக்கு நடுப்புற வீட்டுக்காரர் போகிறாருன்னு வைங்க, நடுப்புற போனாருன்னா இதுக்கு நான் இன்னொரு எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறேன். எதுக்கு பாம்பு இதெல்லாம் போயிட்டு ரெண்டு கீர் பல் சக்கரம்னு வச்சுப்போம். இந்த பக்கம் மாமியார் சுற்றுவா, அதுக்கு எதிர்மறையில் மருமக சுற்றுவா. இதுக்கு நடுப்புற வீட்டுக்காரர் போனார்னு இங்கே கரும்பு சாறு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படி ரெண்டு பேர் சேர்ந்து கரும்பு சாரை பிடிச்சி வெளில போட்டுருவா. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் இந்த இடத்துல? இவா நமக்கு என்ன சொல்கிறா? இதற்கு தான் பேர் என்னன்னா, ஒன்றுக்கு பேர் முரண்பாடு. கரும்பு சாரா போய் வெளில போகிறாருல்ல, அதுக்கு பேர் முரண்பாடு. அதுக்கு நடுப்புற எண்ணெயை விட்டு பாருங்கோ, எண்ணெய் அழகாக உள்ள பூந்து வெளில வந்துடும். இதற்கு பெயர் தான் முரண் இயக்கம். அந்த முரணை இயக்கச் செய்வது தான் முரண் இயக்கம். நம்ம முரண்பாடாக இருக்கும் பொழுது சக்கையாக வெளியே எரியப்படுவோம். அதை எண்ணெயாக ஒரு முரண் இயக்கமாக இருக்கும் பொழுது அந்த பல்சக்கரம் என்ன பண்ணும்? சத்தமே இல்லாமல் சுத்தும். அதனால் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? கற்றுக்கணும். நம்ம சிவபெருமான் தலை ஏன் வச்சிருக்காரு, பாம்பு ஏன் வச்சிருக்காருன்னு கற்றுக்கணும். இதற்கு பெயர் முரண் இயக்கம்னு பேர். இப்படிப்பட்ட தாத்பரியங்களை சொல்லக்கூடிய சிவபெருமானே என்ன பண்ணுறாராம், இந்த சிவனடியாரெல்லாம் தொடரா அப்படின்னு சொல்கிறார். போச்சு, இந்த திருப்பி நம்ம உள்ளே வந்துடணும். மூர்த்தி நாயனாருக்கு என் கூட நீங்கள் எல்லாமும் வந்துடணும். வந்து பயங்கரமான அடி விழுறது, அடி உதன்னு விழுறது. ஆனாலும் இவெல்லாம் என்ன பண்ணுறதில்ல, யாரும் கட்டை போட்டுண்டு பச்சளை வச்சு கட்டிண்டு என்னனாலும் என்ன பண்ணணும், நான் போயிட்டு சுவாமியை தரிசனம் செய்தே தீருவேன், பூஜை செய்தே தீருவேன்னு ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டாவது, ஆஃப் டே லீவு சொல்லியாவது, நான் எப்படியாவது இன்றைக்கி வரக்கூடிய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படிங்கிறால போகிறா இல்லையா? இப்போ இருக்கிறவங்களாம் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டு வந்துட்டு அந்த படத்தை கண்ணாமண்ணான்னு திட்ட வேண்டியது. நன்னாவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நடந்திருக்கான் அவன், சீச்சி பிடிக்கல. ஆனால் இவன் அப்படி சொல்லலை, இதே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ மாதிரியே அடியை வாங்கிட்டு போய் சிவபெருமானை பார்க்குறா போயிட்டு இல்லையா? ராஜா பார்க்குறார், என்னடா அடித்தாலே இவன்லாம் திருந்த மாட்டேங்கிறாளே, என்ன அப்படி பக்தியை. அதுலேயும் ஒரு யாரோ ஒரு சிவபக்தர் இருக்காராம், அடியை வாங்கிட்டு நொண்டிகிட்டே போய் என்ன பண்ணுறாராம், மேலே வந்து சந்தன காப்பு போடுறாராம். அதை முன்னாடி நிறுத்தணும். சந்தன காப்பு அவர் போடாமல் இருக்கணும்னா என்ன பண்ணலாம்? அடித்து பார்த்தாச்சு. ரெண்டாவது என்ன பண்ணலாம்? சந்தன கட்டையே கிடைக்காம ஆயிடுத்துன்னா ராஜா உடனே என்ன பண்ணுறார், சந்தன கட்டை கடையெல்லாம் மூடியா, எல்லா சந்தன கட்டையும் கொண்டு வந்து ராஜாங்கத்துக்குள்ளே போட்டுரு, என்ன பண்ணிட்டு கடையை மூடிட்டார். நம்மளுடைய இவரா, அடடா என்னடா இது இப்படி ஆயிடுத்து. இவர் போய் கடை கடையாக தேடுறார். மூர்த்தி நாயனார் போய் என்ன பண்ணுறார், கடை கடையாக தேடுறார். போய் பா சந்தன கட்டை கொடுங்கப்பா, சந்தன கட்டை கொடுங்கப்பா, எவ்வளோ கேட்குறார். கடையே இல்லையே, எப்படி விற்க? பொருள் இருந்தால் தானே விற்க முடியும். கடை இருக்குது, பொருள் இல்லையே. போய் வீடு வீடாக கேட்க ஆரம்பிச்சிட்டார். என் நெத்திக்கிட்டுப்பா இல்லையா இழைச்சி எல்லாட்டையும் போய் சந்தன கட்டை இருந்தால் கொடுங்களேன், சந்தன கட்டை இருந்தால் கொடுங்களேன். சின்ன சின்ன கட்டையாக வாங்கிட்டு வராரு. இப்போ முன்னாடி பெரிய பெரிய கட்டையாக வாங்கிட்டு நன்னா இழைச்சி போட்டார். சின்ன சின்ன கட்டையாக வாங்கிட்டு வந்து எப்படியாவது நான் என்ன பண்ணுவேன், சந்தன காப்பு போட்டே தீருவேன்.
இழைக்கிறார், போடுறார். ராஜாவுக்கு செய்தி போயிடுது, எப்படியாவது ஒரு வாங்கி போடுறார் அப்படின்னு போயிடுது. உடனே வீடுகளுக்கெல்லாம் ஆள் அனுப்புறார். எல்லார் வீட்டிலேருந்து என்ன பண்ணிடு, நீ சந்தனக்கட்டையை என்ன பண்ணிடணும், வந்தே தீரணும், கொண்டு வந்தே தீரணும். இப்போ அந்த ஊரில் சந்தனக்கட்டையே இல்லை. ஆனால் மூர்த்தி நாயனாருக்கு மனசு வருத்தப்படணும்னு நினைக்கிறேன் நீங்கள். இத்தனை ஆண்டுகளும் சந்தன காப்பை போடுவதற்கு அதுக்கு அருளியது யார்? மேலே இருக்கவன் தானே அருள் பண்ணான் எனக்கு. அப்போ இன்னைக்கு மட்டும் நான் ஏன் கவலைப்படணும்? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், அதே மாதிரி இங்கே வந்துட்டு நம்ம முருகப்பெருமான்கிட்ட வந்து சாமி இதை கொடுப்பான் அதை கொடுப்பான்னு கேட்டுன்ட்டு ஆற்றுல போய் வீட்டுக்கு போயிட்டு மனசு வருத்தப்பட்டோன்னு வைங்க, என்னடா எனக்கு கிடைக்கலையேன்னு. அப்போ அவர் மீது முழுமையான நம்பிக்கையிலே ஆயிடுறதில்ல. எப்போ நம்ம வந்து இங்கே இறக்கி வைக்கிறோமோ அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். இறக்கி வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. அதுலேயும் இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு சூக்ஷமம் இருக்குது. இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன், அதை இந்த தடவை சொல்லிடுறேன். ஏன்னா அது மக்கள் எல்லாம் கேட்கறீர்கள் உட்காந்து எல்லாரும். இதுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் யோசனை சொல்லியிருக்காரு. இதுக்கும் நம்ம எப்படி போய் சுவாமி கிட்ட எப்படி வேண்டணும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு வசனம் தான், உங்களுக்கு கம்மியான வட்டி விகிதத்தில் கடன் வேண்டுமா, நல்ல புது கார் செகண்ட் ஹேண்டில் வேண்டுமா, உங்களுக்கு அருமையான மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் வர வேண்டுமா, உங்களுக்கு உடனே என்ன பண்ணணும், பேரம்பேத்தி பிறக்கணும், குழந்தை பிறக்கணுமா, இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. இதை முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் கேட்பதற்கு முன்பாக ஒரு வசனத்தை சொல்ல வேண்டும். அது என்னது? நான் தவறு செய்யும் பொழுதெல்லாம் என்னை தடுத்து ஆட்கொண்டு அருளல் வேண்டும். இதை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை அது தவறாக இருக்கும் பட்சத்தில் இறைவனை என்ன பண்ணிடுவார், அதை தடுத்து. நம்மளா போய் வீடு கூடு வீடை கூடு வீடை கூடுன்னு கேட்டுன்னு இருப்போம். அது தப்புன்னு வைங்க, அவர் கொடுப்பார, தடுத்துருவார். அதனால் முன்னாடி என்ன சொல்லிடணும் நம்ம, இறைவா என் நான் தப்பு செய்யும் போது என்னை தடுத்துரு, அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடியது எல்லாமே நமக்கு என்ன பண்ணிட்டோம், இயல்பாக கிடைத்து விடும். அப்போ இந்த இடத்துல நம்ம மூர்த்தி நாயனார் அதே மாதிரி என்ன பண்ணுறார், கொஞ்சம் கூட மனசில் எந்த விதமான ஐயோ என்னடா சந்தனக்கட்டை இல்லையேன்னு கூட இல்லையா, இத்தனை ஆண்டுகளும் நீ தானே எனக்கு படி அளந்த, இன்னைக்கு சந்தனக்கட்டை ஊர் பூரா இல்லைங்கிறா, அது எனக்கு தெரியாது, இத்தனை ஆண்டு காலமும் எப்படி படி அளந்தாயோ அதே மாதிரி படி அளந்துரு அப்படின்னு குருவா ஏத்துண்டார். குருவா ஏத்துண்டு காத்தால எழுந்தார். கையில் சந்தனக்கட்டை இல்லை, நன்னா குளிச்சார், போய் என்னென்ன பூஜை பண்ணணுமோ வீட்டிலேயே பண்ணார், ஆத்துக்காரிட்ட சொன்னார், கிளம்பி போயிட்டார். கிளம்பி நடந்து போகிறார். போய் கோயிலுக்கு உள்ளே போயிட்டார். அதை இடைக்கிறதுக்கு வட்டக்கல் இருக்கும், சந்தன கல் இருக்கும். அந்த கல்லுக்கு முன்னாடி நிற்கிறார். கையில் என்ன இல்லை, ஒரு பரீட்சைக்கு வந்து மாணவன் படிக்காமல் போயிட்டா மனசு எப்படி பதபதைக்கணும், அப்படி தானே இவருக்கும் பதபதைக்கணும். ஆனால் அப்படிலாம் இல்லை, ஒரு முகம் தெளிவாக இருக்குது. போய் நின்னார். அந்த கல்லுக்கு முன்னாடி நின்று எந்திரமா சொன்னார், இறைவா இத்தனை ஆண்டு காலமும் என் கையில் சந்தனம் கட்டை இருந்தது, இன்றைக்கி என் கையில் சந்தனம் இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக நான் தானே உனக்கு சந்தன கட்டை, என்னை விட சிறப்பான ஒரு சந்தனக்கட்டை இருக்க வாய்ப்பு இருக்கா? அதனால் என் கையவே சந்தனமாக உனக்கு நான் தரேன் அப்படின்னு கையை மடித்து அந்த முன்னாடி அந்த சந்தன கல் இருக்கு இல்லையா, அதில் போய் தேய்க்க ஆரம்பித்தான். இதையெல்லாம் நம்மால் சிந்திக்க முடியுமா? இது மாதிரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? கண்ணப்ப நாயனார் அந்த எழுத்தாப்புல சிவலிங்கத்தில் கண்ணில் ரத்தம் வந்த உடனே கண்ணை தருவதற்கு யோசித்தாரா? கொஞ்சமாவது யோசிப்பதற்கு வாய்ப்பு இருக்குமா? நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்? நம்மளும் அதே மாதிரி தான் தெரியுமோ? நம்மளும் இதே மாதிரி இப்போ உள்ளே போங்க, முருகப்பெருமான் கண்ணில் ரத்தம் வர்றது எப்படி கண்ணை தருவது நம்மளும் யோசிப்போம். சின்ன வித்தியாசம் என்ன, யார் கண்ணை தரலாம்? இவா கண்ணை எடுக்கலாமா, இல்லை அவா கண்ணை எடுக்கலாமா, இல்லை நம்ம ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் ஆர்டர் போடலாமா? நமக்கும் தரணுங்கிற எண்ணம்லாம் இருக்குது, இல்லைங்கிற நம்மோடதே தருவோமா? அதுதான் விஷயம். ஆனால் இந்த மூர்த்தி நாயனார் என்ன பண்ணிட்டார்? இறைவா நான் தான்பா சந்தனம் கேட்ட, இதை விட வேற என்ன வேணும் உனக்கு? தேய்க்கிறார். அவருக்கு கொஞ்சம் கூட வலி தெரியல. அப்படியே சதையெல்லாம் வயட்டிக்கிறது, ரத்தம் வர்றது, எலும்பு தேயறது. என்ன பண்ணுறதா, எலும்பு தேஞ்சு அந்த இடத்துல கையோட கை குறைய ஆரம்பிச்சிடுது. இப்போ ஒரு பக்தனுக்கு இத்துணை துன்பங்களை இறைவன் கொடுப்பாரா? நம்மளாம் சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா? இவ்வளவு துன்பத்தை கொடுப்பாரா? நமக்காக தான் இதெல்லாம் துன்பம். மூர்த்தி நாயனாருக்கு என்னது, அவருக்கு கிடைத்த சங்கல்பம் இது. தன்னையே அர்ப்பணிக்கிறார் இல்லையா? இதை விட ஒரு சங்கல்பம் கிடைக்குமா? வெளியேந்து பார்க்கறது தான் நமக்கு தான் என்னது, நரம்பு பிஞ்சு தொங்குறது, கொஞ்சம் எலும்பு சின்னதாக போச்சு, நம்ம போய் மாவு கட்டு போட்டால் நிற்குமா நிற்காதான்னு தெரியலையே, நமக்கு இன்சூரன்ஸ் வேறு பில்லு கட்டலையே, நிறையா போட்டு தீட்டிடுவானா, நகையெல்லாம் அடகு வைக்கணுமா, எங்கெங்கேயோ போயிடும் மனசு நமக்கு. ரெண்டு நம்ம பண்ண மாட்டோம். ஏன் பண்ண மாட்டோம் தெரியுமா? இந்த இடத்துல ஒரு கலியுக பக்தி, நம்மளுடைய பக்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு சிறுகதை சொல்கிறேன்.